நம்முடைய மற்ற துறை ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து ஆரம்ப நிலை சம்பளத்தில் இப்போ ஒரு ஓட்டுநர் அரசு துறையில் வேலை பார்த்தால் வேலைக்கு சேர்ந்த உடனே அவருடைய அடிப்படை சம்பளம் 18,000 ரூபாய், 21,000 ரூபாய். ஒரு டெக்னிக்கல் வேலைக்கு சேர்ந்த உடனே அவருடைய அடிப்படை சம்பளம் 21,000 ரூபாய். ஆனால் நாம் இங்கே வேலைக்கு சேரும் பொழுது டெக்னிக்கலுக்கு வேலைக்கு சேர்ந்த உடனே அடிப்படை சம்பளம் 18,000, அங்கே எவ்வளவு? 21. டிரைவருக்கு அடிப்படை சம்பளம் 17,800 ரூபாய், அங்கே 21,000 ரூபாய். இவங்க பே மேட்ரிக்ஸ் எல்லாம் கொடுத்தா கூட ஆரம்ப நிலை அடிப்படை சம்பளத்தில் மற்ற துறை ஊழியர்களை விட நாம் குறைவாகத்தான் இருக்கிறோம். அதனால தான் நம்ம இந்த ஒப்பந்த கோரிக்கையில் இந்த குறையை ஈடுகட்ட அடிப்படையில் ஒரு 2,000 ரூபாய் சிறப்பு படியாக வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நம்ம இதை சொல்றோம். பேச்சுவார்த்தையிலே அதைத்தான் பேச போறோம். பேச்சுவார்த்தையிலே இதுக்கான விவரங்களை தான் கொடுக்க போகிறோம். அவங்க என்ன, அமைச்சரே கூட இப்ப கடந்த 2-3 வருடங்களாக அந்த ஒப்பந்தம் முடிஞ்ச பிறகு அமைச்சர் பேசுகிற இடங்கள்லாம் நாங்கள் வந்து பே மேட்ரிக்ஸ் கொடுத்தோம், பே மேட்ரிக்ஸ் கொடுத்தோம், பே மேட்ரிக்ஸ் கொடுத்தோம்னு அமைச்சரே சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கும் பே மேட்ரிக்ஸ்னா என்னன்னு தெரியும்னு, ஆனால் பே மேட்ரிக்ஸில் சம்பளம் கூடி இருக்குது அப்படிங்கிறத தவிர வேற ஒன்றும் வந்து விஷயம் இல்லை. நம்ம வந்து நீ பே மேட்ரிக்ஸ் எல்லாம் கொடுக்குற, ஆனால் இந்த சம்பளத்துக்கு தான் நீ பே மேட்ரிக்ஸ் கொடுக்குற. எந்த சம்பளத்துக்கு? குறைந்த சம்பளத்துக்கு தான் பே மேட்ரிக்ஸ் கொடுக்குற. இப்போ இவர் மின்துறை அமைச்சராக ஆகிட்டார்ல, மின்துறை அமைச்சர்ல மின்சாரத்தில் வந்து வேலைக்கு சேர்ற டிரைவருக்கு 21,000 ரூபாய் நீ சம்பளம் கொடுக்குற. இங்கே வேலைக்கு சேர்ற டிரைவருக்கு 17,800 ரூபா சம்பளம். அதே மாதிரி மின்சாரத்தில் வேலைக்கு சேர்ற டெக்னிக்கலுக்கு ஆரம்பத்தில் 21,000 ரூபா, இங்கே வந்து 18,000 ரூபா தான். இதெல்லாம் நம்ம பேச்சுவார்த்தையில் பேசி சம்பளத்தை உயர்த்துவதற்கு முயற்சி பண்ணுவோம். இன்னொரு வாதம் வரும், அப்போ நம்ம சம்பளம் குறையா வாங்குறோமா அப்படின்னா, இந்த ஆரம்ப நிலை சம்பளம் மற்ற துறையை விட நமக்கு குறைவு. ஊதியத்தில் இப்படி பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்ற கோரிக்கைகள் என்ன? மற்ற கோரிக்கைகள் 22 மாசமா ரிட்டையர்மெண்ட் பலன் கொடுக்கல. எப்போ அந்த பலன் செட்டில் ஆகும்? ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு, நீங்கள் வந்து ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல இதே பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் டக்குனு ஒரு ஸ்ட்ரைக் அடித்தா 8 மாதம் 10 மாதம் 1000 கோடி 1500 கோடின்னு கொடுத்து கொடுத்து ஏடிஎம்கே ஆட்சியை விட்டு போகும் பொழுது நில் பண்ணிட்டு தான் போனோம்.
ஆட்சியை விட்டு போகும்போது நம்ம ஒரு ஸ்ட்ரைக் பண்ணோம். அந்த ஸ்ட்ரைக்கை ஒட்டி ஒரு அரசாணை வெளியிட்டு 1250 கோடி ரூபாயை சாங்ஷன் பண்ணிட்டு அந்த வேலை நிறுத்தம் முடிஞ்சிச்சு. அதுக்கு ஜிஓ எல்லாம் போட்டான். தேர்தல்னால கொடுக்க முடியல. தேர்தல் முடிஞ்ச பிறகு டிஎம்கே கவர்மெண்ட் வந்துச்சு. அவங்களும் அவன் வந்து உத்தரவு போட்டு கொடுக்கணும்னு சொன்ன பணத்தை முதலமைச்சர் டேட்டுக்காக 4 மாசம் வெயிட் பண்ணாங்க. 4 மாசம் வெயிட் முதலமைச்சர் கொடுத்துட்டு இது திமுக கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதான் அதிமுக காரன் இது நாங்களே ஜீவோ போட்டதுன்னு சொல்றதுக்கு அதிமுக ஏடிஎம்கே ஆட்சி முடியும் போது நில் பண்ணிட்டு போனான். இப்ப 22 மாசம் ஆகி போச்சு. ஏடிஎம்கே ஆட்சியில கூட 22 மாசம் இல்லை. இது எப்ப செட்டில் ஆகும்? அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம். இந்த விஷயத்தை நாம் வந்து விட்டுட்டு போக முடியாது. அதே போல வாரிசு வேலை, வாரிசு வேலையில் ஏகப்பட்ட குழப்படி இருக்குது இந்த காலத்துல. உண்மையிலேயே அவன் வந்து நம்ம வாரிசு வேலைக்கு நடத்தின போராட்டத்தினுடைய விளைவாக கண்டக்டர் டிரைவர் மட்டும் தான் போடுறோம்னோட நம்ம பெண்கள் நிறைய பேர் கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் வேலை வைக்கும் பொழுது கண்டக்டரா நான் போறேன்னு வேலை வைக்கும் போது பெண் கண்டக்டர் கொடுக்க முடியாதுன்னு அவனால சொல்ல முடியல. பார்த்தா வந்து உயரம் வந்து 160 சென்டிமீட்டர் நம்ம சிஎஸ்ஆர்ல இருக்குது கண்டக்டருக்கான உயரம் 160 சென்டிமீட்டர். இப்போ நம்ம நாட்டை பொறுத்தளவில் ஆண்கள் தான் 160 சென்டிமீட்டர் இருப்பாங்க. பெண்கள்லாம் மேக்சிமம் ஹைட்டு 150 152 தான் பெண்களுடைய ஹைட்டு. இப்போ நான் ஆர்வலுக்கு போயிருக்கும்போது நம்ம தோழர் சுரேஷ் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவருடைய மனைவி கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஹைட் கம்மின்ட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து சொன்னா ஹைட் கம்மின்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு. அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த சீருடை பணியாளர் விவரத்தை பார்க்கும்போது காவல்துறையில், ஃபயர் சர்வீஸில், மற்ற எல்லா இடங்களிலும் ஆணுக்கு ஒரு உயரம், பெண்ணுக்கு ஒரு உயரம். நம்ம உடனே வந்து ஆணுக்கு இது உயரம், பெண்ணுக்கு இது உயரம், இந்த இங்கே மட்டும் வந்து பெண்ணுக்கு உயரமாக நிர்ணயம் பண்ணது சரியில்லை என்று சொல்லி கடிதம் கொடுத்தோம். பேச்சுவார்த்தையில் பேசணும். செக்ரட்டரி உட்பட எல்லா அதிகாரிகளும் கரெக்டா என்று ஒத்துக்கொண்டார்கள். கரெக்டாக ஒத்துக்கொண்டு இப்போ அரசாணை வெளியிட்டு இப்போ நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது. இப்போ இந்த காலத்தில் வாரிசு வேலை பிரச்சனையில் நாம் வைத்த கோரிக்கையில இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. எல்லா பெண்கள்டையும் நம்ம திருப்பி திருப்பி சொல்லலாம். இப்ப அமைச்சர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, பெண்களுடைய உயரத்தை குறைத்து வாரிசு வேலை நாங்க போட்டு கொடுத்தோம்னா அமைச்சர் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கார். ரைட், அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, ஜீவோ போட்டாங்க. ஆனால் இந்த கோரிக்கையை வைத்து அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் இதுல வெற்றி பெற்றது தான். மற்ற வாரிசு வேலை பிரச்சனையில மிகப்பெரிய குளறுபடிகள் என்பது வந்து இருக்குது. அந்த 8 அரசாணைகள் இருக்கிறதுனால மற்ற கேட்டகரிக்கு வேலையே போடலை. ஐடிஐ படித்தவங்களுக்கு கூட வந்து வேலை போடலை. அவுட் சோர்ஸ்லாம் வேலைக்கு ஆள் எடுக்கணும்னு அந்த 8 ஜிஓ அதிமுக ஆட்சியில் போடப்பட்டிருக்குது. வாகனங்களுடைய எண்ணிக்கையை குறைத்து போடப்பட்ட ஜிஓ. இது எல்லாம் வந்து இந்த பேச்சுவார்த்தையில முடிவுக்கு வருமானா தெரியாது.
இந்த பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் முடிவுக்கு வராம நம்ம வெறும் ஒரு சம்பளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து, அதே மாதிரி 1/4/2003 ஓய்வூதியம், இதெல்லாம் வந்து முடிவுக்கு வராமல் நம்ம எப்படி வந்து ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடந்தாலும் கூட நடந்த அடுத்த நாள் நம்ம மறுபடியும் கோரிக்கை வச்சு போராடுற கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம அரசாங்கத்திட்ட இதையெல்லாம் பேசி இதெல்லாம் நீங்கள் தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சரை பார்த்து பேசலாம் அப்படின்னு சில முயற்சிகள் பண்ணோம். அமைச்சரையும் நம்மளால் நேரடியாக சந்திக்க முடியல. பட் நம்ம வந்து பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் பேசுவோம்.